இன்று இந்த காணொலியில் நாம் காணப்போகிறது நீசன் எப்போது சுபர், நீசன் எப்போது நன்மையை மட்டுமே செய்யும். இப்போ நம்முடைய ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஆட்சி பெற்றால் நன்மை செய்யும், உச்சம் பெற்றால் நன்மை செய்யும், நீசம் பெற்றால் கெடுதல் செய்யும். இது மாதிரி ஒரு கருத்து ஜோதிடத்தில் புகுத்தப்பட்டுள்ளது. ஜோதிடத்தில் எப்படிதான் நம்ம பழக்கமாக உள்ளது. ஆனால் நீசம் பெற்ற கிரகமே வந்து நன்மை செய்யும். அது எப்படி இருக்கணும், எந்த வீட்டுல இருக்கணும், யாரோட வீட்டுல இருக்கணும் என்பதை இந்த வீடியோ என்பதை விளக்கமாக நாம் பார்ப்போம். இந்த வீடியோ தலைப்பு நீசன் எப்போது சுபர், நீசன் எப்போது சுபர். இப்ப இதுதான் நம்மளுடைய ராசி கட்டம். இது ராசி கட்டம், இது நவாம்சம். இதுதான் இது ராசி கட்டம், இது நவாம்ச கட்டம். சரிங்களா? இப்போ செவ்வாய இங்க இருக்கட்டும், இந்த லக்கணம் இதுவா வச்சுக்கோன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே செவ்வாய் நீசம் அடைந்துள்ளார். செவ்வாய் இங்கே நீசம் அடைந்து உள்ளார். இப்ப நீசம் அடைந்த செவ்வாய் புனர்பூசம் புனர்பூசம் நாலாம் பாதத்தில் இருந்தால் இங்கே வருவார். புனர்பூசம் நாலாம் பாதம் போது இங்கே வர்க்கோத்தம் அடைவார். புனர்பூசம் நாலாம் பாதம், நாலாம் பாதத்தில் இருக்கும்போது இங்கே வர்க்கோத்தம் அடைவார். ஆனா இங்கே இருக்கக்கூடிய சந்திரன், இங்கே வர்க்கோத்தமான இந்த சந்திரன் நன்மை செய்வாரா கெடுதல் செய்வாரா என்பதற்கு சந்திரனுடைய நிலையை நாம் கண்டறிய வேண்டும். என்ன கண்டறியணும்? சந்திரன் நிலை, சந்திரன் எவ்வாறு உள்ளார், சந்திரனுடைய ஒளித்தன்மை எவ்வாறு இருக்குது, அவர் வளவு சந்திரனா தேய்பிறை சந்திரனா, பௌர்ணமி நெருங்க போறாரா அமாவாசை நெருங்க போறாரா, இதை பொறுதான் நீங்க அவர் வளர்பிறையாக இருந்து பௌர்ணமியை நெருங்கும் போது மிக அற்புதமாக இந்த செவ்வாய் யோகம் செய்வார். இங்க நான் குருவுடைய நட்சத்திரம் எடுக்கவே கிடையாது. இங்க எந்த வீட்டுல இருக்கு, இங்க எந்த வீட்டுல இருக்கு, இதை மட்டும் தான் எடுக்க போறோம். குரு நட்சத்திர சாரம் எதுக்குன்னா நம்ம இங்க நவாம்சத்துல அந்த கிரகம் எங்க இருக்கு என்பதை பார்ப்பதற்காக தான். சரிங்களா? இது சந்த நிலையை பொறுத்து தான் இந்த வீட்டுல உள்ள செவ்வாயோட பலன்களை நாம அறிய முடியும். அதற்கு அடுத்து இங்க பாத்தீங்கன்னா பூசம் ஒன்னாம் பாதம், இங்க பூசம் இங்க பூசம் ஒன்னாம் பாதம் இருக்கக்கூடிய செவ்வாய் இங்க இருக்கும்போது இங்க சூரியனோட வீட்டுல இருக்கும்போது ஒரு ஐம்பது மார்க் போடலாங்க. ஐம்பது மார்க் இங்க இருக்கும்போது ஐம்பது மார்க், இங்க இருக்கும்போது புதனோட வீட்டுல ஒரு அறுபது மார்க் போடுங்க. அதே இது இங்க சுக்கிரன் வீட்டுல இங்க பூசம் பூசம் மூணாம் பாதத்துல வரும்போது செவ்வாய் இங்கே எண்பது மார்க், இங்க எண்பது மார்க். அதுக்கடுத்து இங்க குருவுடைய வீட்டுல ஆயில்யம் ஒன்னாம் பாதம், ஆயில்யம் ஒன்னாம் பாதத்துல இங்க குருவுடைய வீட்டுல வரும்போது, குருவுடைய வீட்டுல இங்க வரும்போது செவ்வாய் வரும்போது நூறு மார்க். இங்க எதுக்காண்டி என்ன இங்க சாரத்தின் அடிப்படையில் இல்ல, எந்த வீட்டுல இருக்கு அதுதானே. இங்க குருவுடைய வீட்டுல இருக்கிறனாலதான் இங்க நூறு மார்க் போடலாம். நீசனா இருந்தா கூட இங்க நல்ல பலன்களை மட்டுமே செய்யும். அடுத்து ஆயிலியம் நாலாம் பாதம், ஆயிலியம் நாலாம் பாதத்துல இங்க செவ்வாய் இருக்கும்போது எண்பது மார்க் கொடுக்கலாம். இந்த செவ்வாய்க்கு எண்பது மார்க் கொடுக்கலாம். இங்க இது குறைவுதான், நான் அறுபது மார்க் கொடுத்திருக்கேன். இருந்தாலும் அவர் இந்த வீடுகள் இருக்கும்போது மிக அற்புதமான பலன் செய்வார். மிக அற்புதம். இங்க பாருங்க, இங்க இங்க இங்க. ஆனா அவரு இங்க ஆயிலம் ரெண்டுல இல்ல ஆயிலம் மூணுல இருக்கக்கூடாது. இங்க ஒரு உச்ச வீடா இருந்தா கூட இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா இது சனியோட வீடுங்க. சனியோட வீட்டில் இருக்கும்போது மீண்டும் அவர் பாவத்துவம் அடைந்து கடினமான கஷ்டங்களை அந்த திசையில் செய்வார். அதே போல இங்கே சனியோட வீடு, இங்கேயும் சனியோட வீடு. அப்ப ரெண்டாம் பாதத்துல உட்கார்ந்தாலும் பிரச்சனை, மூணாம் பாதத்துல உட்கார்ந்தாலும் அந்த திசை நல்லா இருக்காது. அதற்கு அடுத்து இங்க பாத்தீங்கன்னா அவருடைய சொந்த வீடு இங்கே பூசம் நாலாம் பாதத்துல இங்கேயும் அவர் இருக்கக்கூடாது, இங்கேயுமே இருக்கக்கூடாது. காரணம் செவ்வாய் பாவர், அவர் திருப்பி பாவத்துவம் தான் அடைகிறார் இங்கே. அதனால இங்கேயும் இருக்கக்கூடாது, இருக்க கூடாது. இப்படி இருக்கும்போது செவ்வாய் நீசமாகி இந்த இடங்கள்ல, நான் சொல்லக்கூடிய இந்த இடங்கள்ல இங்க சந்திரனின் நிலையை பொறுத்து பலன், இங்கே ஐம்பது மார்க், இங்கே புதனுடைய வீடா இருந்தா கூட அறுபது மார்க் போடலாம், பிரச்சனை இல்லை. இங்கே இருக்கும்போது எண்பது மார்க். ஏன்னா சுக்கிரனுடைய வீடு, சுக்கிரனுடைய வீடுனால எண்பது மார்க் இங்க கொடுக்க கூடாது, இங்க பாவத்துவம் அடைஞ்சுவாரு. அதுக்கடுத்து இங்க நூறு மார்க், குருவுடைய வீட்டுல நூறு மார்க், இங்க சனியோட வீட்டுல இருக்கக்கூடாது, இங்கேயும் பாவத்துவம் அடைவார், இங்கே எண்பது மார்க். இது போன்ற அமைப்பில் இருக்கும்போது கண்டிப்பாக இந்த செவ்வாய் அரு அவருடைய பாவத்துவமான அதில் வடிகட்டப்பட்டு நன்மை இந்த திசையில் நன்மையை மட்டுமே செய்வார். இது மாதிரி செவ்வாய் இருக்கும்போது கண்டிப்பாக அந்த திசை நன்மையே செய்யும். வாழ்க வளமுடன். திருக்குறிப்பு நிலையம் காரைக்குடி. நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி என்ன வீடியோக்கள் வேணும்னு கமெண்ட் சொல்லுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.